லங்காராணி என்பது ஒரு கப்பல் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியலின் உவமையாக மாறுகிறது. அந்த கப்பலில் ஏறியவர்கள் தங்கள் வீடுகளை, உறவுகளை, அடையாளங்களையும் இழந்தவர்கள். அவர்கள் ஒரே நம்பிக்கையுடன் தான் பயணிக்கிறார்கள். நாம் கரையை அடைய முடியுமா என்கிற ஒரு நம்பிக்கையிலே பயணிக்கிறார்கள். கப்பலிலே ஒரு தாய் தனது குழந்தைகளை தழுவி காத்திருக்கிறார். ஒரு இளைஞன் தன் இழந்த நண்பர்களை நினைத்து துயர்கிறான். ஒரு சிறுவன் தன் தாயின் பெயரை அழைக்கிறான். இந்த மூன்று முகங்களும் தமிழர்.
நன்றி. மாலை நேர வணக்கம். இது வந்து எங்களுடைய இலக்கிய பண்பாட்டு தட உரையாடலினுடைய ஒன்பதாவது படம். இந்த நிகழ்வுக்கு புழுதி சமூக உரிமைகளுக்கான அமைப்புகள் வந்து அனுசரணை வழங்கி கொண்டு அவர்களுடைய ஏற்பாட்டில் இது தொடர்ச்சியாக நடைபெற்று வருது. நான் நினைக்கிறேன் இது வெற்றிகரமான ஒன்பதாவது உரையாடல். இந்த உரையாடல் வந்து தென்னிலங்கையால் திட்டமிடப்பட்டு கட்டமைக்கப்பட்ட தமிழர் மீதான வன்முறைகளின் அனுபவங்களும் மீளவும் நீதிக்காக காத்திருத்தலும் என்கின்ற தலைப்பில் முக்கியமாக எழுபத்தேழு மற்றும் எண்பத்தி மூன்று இனக்கலவரங்களையும் அதன் அரசியல் பின்னணியையும் பேசும் இரு நூல்களூடாக உரையாடல், இரண்டு நூல்கள் ஊடாக நாங்கள் இந்த உரையாடலை மேற்கொள்ள இருக்கிறோம். இதற்காக இரண்டு நூல்கள், முக்கியமாக லங்கா ராணி அன்பர் எழுதிய லங்கா ராணி, இதை முன்வைத்து உரையாடுவதற்காக இந்தியா நோயம்பலம் வருகை தந்திருக்கிறார். அதே மாதிரி அந்த பேர் வந்து கொஞ்சம் வடிவாக வாசிக்கணும். தேனா ஞால சீ சீர்த்தி மீ நிலாங்கோ
மீ மீ
இளாங்கோ மீ நிலாங்கோ எழுதிய கருப்பு ஜூலை கற்காத பாடங்கள் என்கின்ற நூலை முன்னிறுத்தி உரையாற்றுவதற்காக சானா கோபிநாத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
மீ.
இவர்களுடைய இருவருடைய உரையை தொடர்ந்து சபையோருடைய கருத்து பகிர்வோடு இன்றைய நிகழ்வு நாங்கள் நிறைவு செய்யலாம். இப்பொழுது நேரம் நான்கு இருபது சொல்லக்குள்ள நாங்கள் ஆறு மணி ஆறு மணிக்கு நிகழ்வுகளை நாங்கள் நிறைவு கொண்டு வரதுக்கு முயற்சி செய்வோம். முடிந்த அளவுக்கு கருத்தும் இதுவும் சூடாக இருக்கிற பட்சத்தில் இன்னொரு இருபது நிமிடம் மேலே போவதில் ஒன்றும் ஆட்சேபனை இருக்காது. முக்கியமாக வந்து ஒரே ஒரு விரிட விடயத்தை குறிப்பிட்டுட்டு இந்த ஆய்வுகளுக்கு உரைகளுக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். முதலாவது இந்த வன்முறை, அதாவது வந்து வன்முறை என்பது வந்து இந்த பின்காலனித்துவ சிந்தனையாளர் பிரான்ஸ் ஃபெனோன் என்கின்ற ஒருவர் அல்பேனிய நாட்டை சேர்ந்தவர். அல்பேனியா என்பது வந்து பிரெஞ்சினுடைய காலனித்துவத்துக்குள்ள இருந்த காலங்களில் வந்து இருக்கிறது. அதாவது வந்து அரசு என்பது வந்து அடிப்படையில் வன்முறை என்கின்ற விஷயத்தில் இருந்துதான் அது கட்டமைக்கப்படுது என்கின்ற அடிப்படையில இருக்கக்கூடிய அந்த வன்முறைகளுக்கு எதிரான மக்கள் எழுச்சியை வந்து அரசுகள் வந்தப்பையும் மிக அதைவிட பெரிய வன்முறைக்கூடாக அடக்குவதற்கு முயற்சி செய்கிறது. அந்த வன்முறைகளை தொடர்ந்து ஏற்கனவே எழுச்சி பெற்ற மக்கள் கூட்டம் அதைவிட கொஞ்சம் இறுக்கமான அடுத்த போராட்ட களத்துக்குள் போகல மீண்டும் அரசு அதையும் விட மோசமான வன்முறைகளினூடாக அந்த எழுச்சியை அடக்குவதற்கு முயற்சி செய்கிறது. இப்படி இந்த வன்முறை என்பது வந்து ஒரு ஒரு நச்சு வட்டமாக தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று ஒப்புக்கொள்கிறார். இந்த அடிப்படையில வந்து தமிழர்களுக்கு எதிரான, தமிழ் தேசியர்களுக்கு எதிரான வன்முறைகளை கடந்த காலங்களில் எங்களுடைய அனுபவங்கள், நாங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்களிலிருந்து எடை போடவும் அதனுடைய தொடர்ச்சியை புரிந்து கொள்வதற்கும் எம்மால் முடியும். உண்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துகளில் வந்து முஸ்லிம்களுக்கு எதிரான அந்த வன்முறைகள் அதற்கு முன்னரே இடம்பெற்றிருந்தாலும் கூட அந்த கட்டமைக்கப்பட்ட வன்முறைகள் அங்கிருந்து ஆரம்பிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகள் எழுபத்தெட்டு எழுபத்தேழு எழுபத்தெட்டு தொடர்ந்து தொடர்ச்சியாக வேறு வேறு வடிவங்களில் அது நடைபெற்றுக் கொண்டே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். தற்போதைய அதாவது வந்து இந்த ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டன என்கின்ற அந்த காலகட்டத்துக்கு பின்னான மக்கள் எழுச்சி அல்லது மக்கள் போராட்டம், மக்களினுடைய அவர்களுடைய சுதந்திரத்துக்கான வெளிப்பாட்டு தன்மையில வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு மாற்றம் அல்லது ஒரு ஒரு தேக்க நிலையை இந்த தமிழ் தேசியத்துக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில வந்து இந்த விடயங்களை நாங்கள் திரும்ப திரும்ப பேசுறதுக்கான காரணி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இதே போல ஒரு பின்காலத்துவ சிந்தனையாளர் தான் வந்து அந்த எட்வர்ட் சேத் வந்து சொல்றேன் என்னன்னு சொன்னால், இந்த விடயங்களை வந்து மீள மீள பேசுவது வந்து ஒரு வகையான எதிர்ப்பு அரசியல், எதிர்ப்பு எங்களுடைய பண்பாடுகளினூடாக நாங்கள் பேசுவதனூடாக அந்த எதிர்ப்பை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டே வர வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தையும் நாங்கள் கருத்தில் கொண்டு, அதே போல நமக்குள் பேசிக்கொள்கின்ற ஒரு விடயம் தான், அதாவது வந்து மன்னிப்போம் மறக்க மாட்டோம், அந்த விடயத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் இவ்வாறான சூழல்களில் நாங்கள் இவற்றை பேசுகின்றோம். இது சம்பந்தமான விடயங்களை நாம் பேசிக்கொள்வதும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதும் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய உரையாடலில் முக்கியமாக முதலாவது அருளர் எழுதிய லங்காராணி நூலை முன்வைத்து ஜன்முஜன் அவர்கள் இந்த தலைப்பின் கீழ் உரையாற்றுவார். அன்புடன் அழைக்கிறேன்.
வன்முறையின் அனுபவங்களும் மீளவும் நீதிக்காக காத்திருத்தல் என்கிற தலைப்பில் அருளர் அவர்கள் எழுதிய லங்காராணி என்கிற நாவலை முன்வைத்து நான் உரையாற்ற இருக்கின்றேன்.
நீதிக்காக காத்திருத்தல் என்பது உலக வரலாற்றிலும் சரி, இலங்கையிலே தமிழர்களுடைய வரலாற்றிலும் இது ஒரு தொடர்ச்சியான ஒரு நீண்ட நெடும் பயணமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று கலவரம் முடிந்து நாங்கள் மூன்று நான்கு தசாப்தங்களை கடந்திருக்கிறோம். முள்ளிவாய்க்கால் முடிந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். ஆனால் இன்றும் நீதிக்கான அந்த நெடும் போராட்டம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீதிக்கான போராட்டம் என்று நாம் பார்க்கிற போது மேல் மேலே சொல்லப்பட்ட இனப்படுகொலையாக இருக்கட்டும், தமிழர்களுக்கு நடந்த அநீதியாக இருக்கட்டும், இந்த விடயங்களிலே அதற்கான நீதியை பெறுவதற்காக எந்த அளவு முன்னேற்றகரமான நிலையில் வந்திருக்கிறோம், அதற்கு அதற்கான கூட்டு பொறுப்பு யாருடையது, அதனுடைய தற்காலத்தில் அதனுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது என்பதெல்லாம் அடுத்ததாக அதன் முன்னே எழுகின்ற மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. நாம் இன்று பேச போகிற விடயம் வெறும் வரலாற்று சம்பவம் அல்ல, அது ஒரு இனத்தின் உயிரிலும் நினைவிலும் எரிந்த ஒரு துயர சின்னம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கொழும்பு இன அழிப்பு தமிழர் வாழ்வின் நெஞ்சை சிதறடித்த ஒரு இருண்ட காலம். அந்த இருளின் நடுவே ஒரு கப்பல் எழுந்தது, அதுதான் லங்காராணி. அது வெறும் கடல் பயணத்தின் நினைவு மட்டுமல்ல, அது தமிழர் உயிர்களின் தப்பிப்பு பாதையும் மன உறுதியின் அடையாளமுமாக இருக்கின்றது. இலக்கியம் என்பது வெறும் கற்பனை மாத்திரமல்ல, அது சமூகத்தின் அரசியலின் மனிதனின் மனவெளியின் பிரதிபலிப்பாக இருக்கிறது. அதற்கு உதாரணமாக நாங்கள் அருணல் அருளர் எழுதிய லங்காராணி இதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. எண்பத்தி மூன்றில் தென்னிலங்கையில் திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட இன அழிப்பு சம்பவங்களின் பின்னணியில் தமிழர்கள் அனுபவித்த வன்முறை, இடப்பெயர்வு, துயரம் மற்றும் நீதிக்காக காத்திருக்கும் மனநிலைகளை ஒழுங்கே பதிவு செய்கிறது. இந்த எழுத்தாளர் இங்கே தனியே அதை ஒரு வரலாறாக மட்டும் எழுதவில்லை, அதை ஒரு இலக்கியம் சார்ந்த சிறந்த படைப்பாகவும் எழுதியிருக்கிறார். அதனால் அதை நாங்கள் ஒரு நினைவிலக்கியம் என கூறக்கூடியதாக இருக்கிறது. அதாவது எழுபத்தி எட்டாம் ஆண்டுகளிலே வந்து நான்லீனியர் முறை என்று சொல்லப்படுகின்ற இந்த முறைமையற்ற கதை சொல்லல் முறை வெகு அளவில் பிரசித்தமாக இல்லை. அந்த காலத்திலே இந்த கதை வந்து இரண்டு தளங்களில் நகர்கிறது. ஒன்று கப்பலிலே இருக்கக்கூடிய கதை மாந்தர்களுக்கிடையே நடக்கக்கூடிய உரையாடல்கள், சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு கதை நகர்ந்து கொண்டிருக்கிற அதே வேளை திடீரென கொழும்பிலே எண்பத்தி மூன்று கலவரம் தொடங்குவது, அதற்குரிய முன்னாய்த்த பணிகள், கலவரத்திலே நடந்த விடயங்கள் எவ்வாறு அது திட்டமிட்டு நடத்தப்படுகிறது என்பது வேறொரு தளத்திலே அந்த கதைகளை அவர் சொல்லிக் கொண்டு வருகிறார்.
என்ன என்ன என்னை பொறுத்தவரையிலே எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே இது இது மாதிரியான ஒரு கதை சொல்லல் உத்தி என்பது மிக புதிதாக இருந்திருக்கும். ஆனால் படிப்பவர்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு உணர்வை தந்ததற்கான காரணம் அது உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டிருப்பதனால் அது படிப்பவர்களுக்கு மிக நெருக்கமாக பெரிய பெரிய அளவிலே ஒரு வித்தியாசத்தை உணரக்கூடிய ஒரு ஒரு தன்மையை அங்கே அவர் அளிக்கவில்லை வாசகர்களுக்கு. ஏனென்று சொன்னால் அந்த கதை இரண்டு கதைகளுமே நமக்கு தெரிந்த கதையாக இருக்கிறபடியால் அந்த நான் லீனியர் முறையிலே கதை சொல்லல் வரும்போது அது நமக்கு ஒரு பெரிய குழப்பங்களை உண்டு பண்ணவில்லை. பின் பின்னவீனத்துவ இலக்கியத்திலேயே நிறைய பேர் தமிழிலே எழுதும் போது நகுலனாக இருக்கட்டும், ஆஹ் சாரு நிவேதிதாவா இருக்கட்டும், ஆஹ் ஆஹ் இது போன்ற எழுத்தாளர்கள் பின்னவீனத்தில நவீனத்துவத்திலே நான் லீனியர் முறையை தமிழில் பெரிதும் அறிமுகப்படுத்தியவர்கள். அவர்களுடைய புத்தகங்களை படிக்கும் போது இருக்கக்கூடிய அந்த ஒரு தெளிவில்லாத தன்மை அல்லது இன்னும் முழுமையாக எங்களுக்கு கோணங்கி போன்றவர்களின் எழுத்துக்களில் இந்த குழப்பங்கள் வருவதற்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் இங்கே அருளர் இந்த கதை சொல்கிற பாணியிலே எங்களுக்கு அந்த குழப்பங்கள் பெருமளவு நீங்கி அந்த எங்களுக்கு இரண்டு மாதிரியில் அந்த கதை செல்கின்றது, பெரிய அளவிலான குழப்பங்களை ஏற்படுத்தவில்லை. அது இலக்கிய தரத்திலே அது ஒரு சிறந்த முயற்சியாக அதனை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த நாவலை நாம் வந்து நீதிக்கான பயணம் என்கிற வழியிலே நாம் உரையாடலுக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பொதுவாக மிக அதிகமான உரையாடல்களை ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு அம்சங்கள் இந்த நாவலிலே இருக்கிறது. மிக முக்கியமாக நாம் எண்பத்தி மூன்று கலவரம் பிறகு தமிழர்களுடைய இடப்பெயர்வு, அதன் மூலமாக தமிழர்களுக்கு இந்த இனவழிப்பின் ஒரு ஆரம்ப கட்டமாக இதை நாம் பார்க்க முடியும். திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனவழிப்பின் ஆரம்ப கட்டமாக இதை பார்க்க முடியும். மிக முக்கியமான இன்னொரு விடயம் பொருளாதார பொருளாதார ரீதியிலே தமிழர்கள் ஒடுக்கப்பட்டது, அவர்களுடைய சொத்துக்கள் உடனத்திலே நாம் இதை இன்னொரு விதமாக அலச முடியும். மற்றும் வடக்கு வடக்கு கிழக்கை தாண்டி இருந்த ஒரு தமிழர்களின் வாழ்வியல், அங்கே அவர்களுக்கு இருந்த ஆஹ் அந்த வாழ்வியலிலே அவர்களுக்கு இருந்த ஆஹ் வர்க்க வர்க்க முரண்பாடுகள் அல்லது வர்க்கம் தொடர்பான விடயங்களையும் நாம் அதுக்குள்ளே உள்ளடக்கலாம். உதாரணத்திற்கு மலையகத்தில் இருந்து உள்ளடக்கங்களை கொண்டிருக்கிறது. மலையக தமிழர்கள் தொடர்பான தனியொரு விவாதத்தை தொடங்கக்கூடிய அளவுக்கான உள்ளடக்கங்களையும் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இறுதியாக இந்த கதையிலும் இந்த நிகழ்வுக்கு பின்னரும் ஆயுத போராட்டத்திற்கான ஒரு நியாயப்பாடு முன்வைக்கப்படுகிறது.
இந்த புத்தகத்தை உரையாடலுக்கு எடுத்துக்கொண்டு நான் சில விடயங்களை தேடி பார்க்கிற போது நிறைய எதிர்மறையான நேர்மறையான கருத்துக்களை சமூக வலைதளங்கள் மற்றும் தனிப்பட்ட சில ஆசிரியர்களுடைய அவர்களுடைய தனிப்பட்ட வெப்சைட்ஸ் போன்ற விடயங்களில் பார்க்கும்போது நிறைய பேர் முன்வைக்கிற ஒரு விடயம் வந்து இந்த ஆயுத போராட்டத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய நியாயப்படுத்தக்கூடிய மாதிரியான நிறைய விடயங்கள் இந்த புத்தகத்திலே இருக்கிறது, அல்லது அது ஒரு தவறான முறை என்பது போல சுட்டி காட்டுகின்ற ஒரு தன்மையை நான் அவதானித்திருந்தேன். ஆனால் தனிப்பட்ட என்னுடைய கருத்தாக ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம் அல்லது குறிப்பிட்ட மக்கள் அல்லது மக்கள் குழுமம் ஒடுக்கப்படுகிற போது என்ன வகையான ஒரு போராட்ட வடிவத்தை தேர்ந்தெடுக்கலாம் என்பது அந்த மக்களுடைய நிலைப்பாடு. ஆஹ் உதாரணமாக நாம் எங்களுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கிற போது ஆயுத போராட்டம் என்பது மிக ஆஹ் ஆரம்ப கட்டத்திலேயே ஆயுத போராட்டத்திற்கு நாங்கள் செல்லவில்லை. ஆயுத போராட்டத்திற்கான ஒரு கட்டாயம் உருவாக்கப்படுகிறது. எல்லா எல்லா விதமான ஆஹ் ஒரு போராட்ட வடிவங்களையும் தெரிவு செய்து, ஆனால் இறுதியிலே தான் அந்த ஆயுத போராட்டம் என்பதற்கான ஒரு தேவை உணரப்பட்டது. அதற்கு மிக முக்கியமான காரணம் எண்பத்தி மூன்று கலவரம் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தது. ஆஹ் ஏனென்றால் நிராயுத பாணிகளாக இருந்த மக்களே கொல்லப்பட்டார்கள். எதுவித ஆஹ் அரசியல் அரசியல் செயற்பாடுகளிலோ அல்லது அரசியல் முன்னடவடிக்கைகளிலோ ஈடுபட்டவர்களோ அல்லது அரசியலுடன் தொடர்பு பட்டவர்கள் என்றில்லை, தமிழர்கள் என்கிற ஒரு காரணத்திற்காக, தமிழ் பேசக்கூடிய ஒரு காரணத்திற்காக எதுவித இதுவும் இல்லாமல் அந்த மக்கள் கொல்லப்பட்ட போது அப்போது அவர்களுடைய மனதில் தோன்றிய ஒரு எண்ணம் தான் அது. எங்களிடமும் ஆயுதம் இருக்கிற போது இது மாதிரியான ஒரு வன்முறைகளை எங்களால் எதிர்கொள்ள முடியும் என்கிற ஒரு ஒரு தோற்றப்பாட்டிலே உருவாக்கப்பட்டதாக கூட இருக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த இந்த நாவல் இன்னொரு மிக முக்கியமான ஒரு கருத்தையும் கூறுகிறது. இந்த இந்த நாவலுக்கு முன்னுரை எழுதியிருக்கக்கூடிய பேராசிரியர் பெரியார்தாசன் அவர்கள் முன்வைக்கிற ஒரு கருத்து என்னவாக இருக்கிறது என்றால், அவர்கள் தொடர்ச்சியாக இடதுசாரிகள் வலியுறுத்துகின்ற ஒரு விடயம் இருக்கிறது. எப்பவுமே வந்து வர்க்க முரண்பாடு தான் மிக முக்கியமானது. வர்க்க முரண்பாட்டை நாங்கள் ஒழிக்கிற போது அதன் ஊடாக வரக்கூடிய ஆஹ் சமநீதி, சமூக நீதி என்பவற்றின் ஊடாக இது போன்ற ஏனைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் என்பது அவர்களுடைய தொடர்ச்சியான நிலைப்பாடாக இருக்கிறது. இந்தியா மற்றும் இலங்கை மாதிரியான சாதிய கட்டமைப்புகள், இனப்பிரச்சனைகள் போன்றவை பிரதான முரண்பாடுகளாக இருக்கக்கூடிய இது போன்ற நாடுகளிலே வர்க்க முரண்பாட்டை மிக பிரதானமாக முன்னிறுத்துவது என்பது கொஞ்சம் நகைப்புக்கிடமான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இந்தியாவிலே பெரிய அளவிலே கம்யூனிசம் வெற்றி பெறாமல் போனதற்கான காரணமும் அதுதான். அவர்கள் மிக பிரதானமாக அங்கே சாதிய ரீதியிலே மக்கள் புலவுண்டிருக்கின்ற போது அவர்கள் வர்க்க முரண்பாட்டை மிக பிரதான முரண்பாடாக கொண்டு வந்து முன்னே வைக்கிற போது கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டங்களும் சரி மிக மிக பெரிய அளவிலே கம்யூனிசத்துக்கான ஆரம்ப கட்ட பணிகள் இந்தியாவிலே மேற்கொள்ளப்படுகிறது, தமிழ்நாட்டிலே. ஆனால் அது தோல்வியுற்றதற்கான மிக பிரதான காரணமாக இதையும் ஒரு விடயமாக அநேக பேர் பதிவு செய்கிறார்கள். காரணம், சாதிய ரீதியாக மக்கள் புலவுண்டு கிடக்கிற போது வர்க்க ரீதியாக அவர்களை ஒன்றிணைப்பது மிக கடினமாக இருக்கும். ஏனென்றால் மிக பிரதானமாக முரண்பாடு அங்கே ஆஹ் சாதியம் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. அதே போல எங்களுக்கு இங்கே இலங்கையிலே வந்து ஆஹ் இன முரண்பாடு மிக பிரதானமாக முரண்பாடாக இருக்கிறது. இன முரண்பாட்டை தீர்க்காமல் நம்ம நாங்கள் வர்க்கமாக ஒன்றுபடவே முடியாது. ஜேவிபி மாதிரியான ஆரம்பத்திலே இடதுசாரிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஜேவிபி மாதிரியான கட்சிகள் கூட அதைத்தான் முன்வைத்தார்கள். நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இருக்கிற போது வர்க்க முரண்பாடு, வர்க்கம் முரண்பாட்டை நாம் நீக்குகின்ற போது அல்லது வர்க்கமாக நாம் ஒன்றுபடலாம், உழைக்கும் மக்களாக ஒன்றுபடலாம் என்றால் அதற்கான எந்த வாய்ப்புகளுமே அங்கே இருக்கவில்லை. உழைக்கும் மக்களாக ஒன்றுபடுவதற்கான ஆஹ் எந்த ஒரு முன்னெடுப்புகளோ அல்லது அதற்கான எந்த சாத்தியங்களுமே இங்கே உருவாக்கப்படவில்லை. ஜேவிபி மாதிரியான ஒரு இடதுசாரி கட்சிகளாக இருக்கட்டும் அல்லது அதற்கு முன்னர் உருவாக்கப்பட்ட இடதுசாரி தமிழ் தமிழ் தலைவர்களை தலைமையாக கொண்ட இடதுசாரி கட்சிகளாக இருக்கட்டும், அதற்கான எந்த முன்னெடுப்பையும் அவர்கள் செய்யவே இல்லை. அதற்கான சாத்தியமும் இருக்கவில்லை. ஏனென்றால் மிக பிரதானமாக மக்கள் இன ரீதியாக முரண்பட்டு கொண்டிருக்கிற போது வர்க்க ரீதியாக அவர்கள் ஒன்றாகுவதற்கு எந்த விதமான ஒரு வாய்ப்புகளோ அல்லது ஏதுவான காரணிகளோ எதுவுமே இருக்கவில்லை. எனவே இதுவும் ஒரு ஒரு இன்னொரு வகையான உரையாடலை தோற்றுவிப்பதற்கு ஒரு ஒரு விடயமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் இந்த நாவலை அடிப்படையாக கொண்டு. ஜூலை கலவரத்தின் பின்னர் மக்கள் அங்கே நடை நடைபெறுகின்ற தமிழர் வீடுகளில் எரி எரிகின்ற அந்த தீ வந்து அது தனிய இனப்பிரச்சனை என்பதை தாண்டியும் இந்த நாவலிலே அது ஒரு மனித நேயமற்ற வெளிப்பாடாகவும் முன்வைக்கப்படுகிறது. ஏனென்றால் சில சில அதிகமான சில சிங்கள மக்கள் தமிழர்களை காப்பாற்றுவதற்காக தங்களுடைய வீடுகளில் வைத்திருந்தார்கள். சில பேர் அதையும் செய்தார்கள். ஆனால் அது தெரிந்தும் கூட அந்த சிங்கள வீடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களும் பலவந்தமாக வெளியே இழுத்து வரப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். மிக முக்கியமான ஒரு சிங்கள கவிஞர் ஒருவரின் கவிதை இருக்கிறது. அது இதனுடன் சம்பந்தப்பட்ட இந்த புத்தகத்துடன் சம்பந்தப்பட்டதல்ல. அந்த கவிதை எனக்கு சரியான ஞாபகம் இல்லை கவிதை வரிகள். அது எப்படி வரும் என்று சொன்னால், ஒரு காரில் இருந்து ஒரு குடும்பத்தை பிள்ளைகளை வெளியே எடுத்துவிட்டு அந்த பெற்றோரை காருக்குள்ளே வைத்து தீ மூட்டுகிறார்கள். அப்பொழுது அந்த காரில் இருக்கக்கூடிய தந்தை கதவை திறந்து வெளியே வந்து அந்த பிள்ளையை தன்னுடன் அணைத்துக் கொண்டு மீண்டும் போய் காரிலே உட்கார்ந்து அப்படியே மொத்தமாக அந்த குடும்பம் எரிகிறது. இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்த ஒருவர் எழுதிய கவிதை. எனக்கு இந்த மனிதநேயம் அல்லது அது போன்ற ஒரு விடயங்களை இதிலே அருளர் முன்வைக்கிற போது எனக்கு அந்த கவிதை சட்டென ஞாபகம் வந்தது. இது போன்ற எந்த விதமான ஒரு மனித தன்மையும் இல்லாத ரீதியில்தான் அந்த படுகொலைகள் நடைபெற்றது. இந்த எழுத்தாளரின் கற்பனையில் லங்காராணி என்பது ஒரு கப்பல் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியலின் உவமையாக மாறுகிறது. அந்த கப்பலில் ஏறியவர்கள் தங்கள் வீடுகளை, உறவுகளை, அடையாளங்களையும் இழந்தவர்கள். அவர்கள் ஒரே நம்பிக்கையுடன் தான் பயணிக்கிறார்கள். நாம் கரையை அடைய முடியுமா என்கிற ஒரு நம்பிக்கையிலே பயணிக்கிறார்கள். கப்பலிலே ஒரு தாய் தனது குழந்தைகளை தழுவி காத்திருக்கிறார். ஒரு இளைஞன் தன் இழந்த நண்பர்களை நினைத்து துயர்கிறான். ஒரு சிறுவன் தன் தாயின் பெயரை அழைக்கிறான். இந்த மூன்று முகங்களும் தமிழர் இனத்தின் மூன்று தலைமுறைகளின் சின்னங்கள். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் போன்றவற்றின் ஒரு சின்னங்களாக அந்த நாவலாசிரியர் முன்வைக்கிறார். அதாவது அந்த கொழும்பிலே வாழ்ந்து அங்கே இருந்து அவர்களுடைய வாழ்க்கையை முடித்துவிட்ட ஒரு தலைமுறை, அங்கே வாழ பழகி கொண்டிருக்கிற ஒரு தலைமுறை, புதிதாக பிறந்து அங்கே வாழ்க்கையை தொடர இருந்த தலைமுறை, அவ்வாறு ஒரு மூன்று தலைமுறையின் கனவுகள் அழிக்கப்பட்டு அவர்கள் அந்த நகரத்தில் இருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். இந்த நாவலிலே அவர் வன்முறையின் காட்சிகளை அழகுபடுத்தவில்லை, அதை உண்மை சாட்சியாய் எழுதுகிறார். அந்த சாட்சிகள் இரத்தத்தால் எழுதப்பட்டவை. ஒரு இடத்தில் அவர் எழுதுகிறார், அவர் எங்கள் வீடுகளை எரித்தார்கள், ஆனால் எங்கள் மொழியை எரிக்க முடியவில்லை. இதுதான் இந்த நாவலின் மைய கருத்து. அழிக்கப்பட்டும் தாழ்த்தப்பட்டும் துன்புறுத்தப்பட்டும் வாழும் தமிழர் இன்னும் பேசுகின்றார். அவரது குரல் மௌனத்திலும் கேட்கப்படுகிறது. இந்த அனுபவங்கள் வெறும் துயர குறிப்புகள் அல்ல, அவை ஒரு இனத்தின் நினைவாக, அதன் வரலாற்றின் அடையாளமாக மாறுகின்றன. ஆஹ் நினை இன ஆஹ் இதிலே மிக முக்கியமான ஒரு விடயம், இன அழிப்பு நிகழ்வுகளை மறக்காமல் நினைவில் வைப்பது, அது ஒரு அரசியலின் எதிர்ப்பு வடிவம் என்று சொல்லி அதிலே ஆஹ் முன்வைக்கிறார்கள். அடுத்ததாக நீதிக்காக காத்திருக்கிற மனநிலை. யாழ்ப்பாணம் அடைந்த போது பயணிகள் உயிர் தப்பி இருந்தாலும் அவர்களுடைய மனம் சிதைந்திருந்தது. அவர்கள் தங்கள் வீடுகளையும் உறவுகளையும் இழந்திருந்தனர். உண்மையான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட நான்காயிரம் பேர் எதுவித தொடர்புகளோ யாழ்ப்பாணத்துடன் தொடர்புகளோ அற்றவர்களாக அங்கே இந்த கப்பலிலே சென்றவர்கள் என்கிற ஒரு குறிப்பையும் படிக்க கிடைத்திருந்தது. அதிலே அவர் மீண்டும் ஒரு விடயத்தை அதிலே முன்வைக்கிறார். நாம் காத்திருப்பது நீதிக்காக அல்ல, மனிதம் மீண்டும் எழும்பும் நாளுக்காக. இதுவும் இந்த நாவலுடைய ஒரு ஒரு தத்துவ சுருக்கமாக காத்திருக்கலாம். அந்த நீதிக்காக காத்திருக்கிற அந்த மனநிலையை அது வெளிப்புற அரசியல் தீர்ப்புக்காக அல்ல, உள்ளார்ந்த நிம்மதிக்காக, மனமாற்றத்திற்காக, தனிநபர்கள் அது போன்ற தனிப்பட்ட விடயங்களுக்காக அதை எதிர்பார்த்தாலும் ஒரு கூட்டு மனப்பான்மையாக, மொத்தமாக ஒரு சமூகமாக அந்த சமூகத்திற்கு தங்களுடன் வாழ்ந்த சக மக்களுக்கு நடந்த அந்த படுகொலைகளுக்கான, அந்த கொலைகளுக்கான நீதியை ஒரு கூட்டு சமூகமாக அந்த சமூகம் எதிர்பார்த்து இருக்கிறது. இந்த நாவலின் ஆழமான அடுக்குகளில் மனித நேயம் தன்னை வெளி வெளிப்படுத்துகிறது. தமிழர்கள் உயிர் தப்பிப்பதும் வெற்றியல்ல, அவர்களின் நினைவை காப்பதுதான் உண்மையான எதிர்ப்பு என்று எழுத்தாளர் ஒரு இடத்திலே பதிவு செய்கிறார். இன்னொரு விடயம் அதிலே வருகிறது. நாவலிலே ஒரு ஒரு பாத்திரம் கேட்கிறது, நாம் மறந்து விடுவோமா அல்லது இதை நினைத்து நாமே எரிந்து கொள்வோமா என்பது ஒரு ஒரு கருத்தாக அங்கே முன்வைக்கப்படுகிறது. ஆனால் மறதி அமைதியை தரலாம், ஆனால் நினைவு என்பதுதான் உங்களுக்கு நீதியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அதுபோல அவர் ஒரு இலக்கியத்தின் ஒரு இலக்கிய பிரதியாக அவர் வந்து ஞாபகப்படுத்தல் என்பது ஒரு அநீதியை உருவாக்கக்கூடியது அல்ல, அது வந்து நீதியை பெற்றுத்தரக்கூடியது என்கிற ஒரு இலக்கிய பிரதியாக அதை வந்து முன்வைக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஒரு இலக்கிய பிரதி வந்து ஒரு நாளும் நீதியை வழங்கக்கூடியது அல்ல, அது ஒரு இலக்கிய பிரதியினுடைய வேலை அல்ல. ஆனால் உண்மைகளை அது வந்து சாட்சியப்படுத்துகிறது இந்த லங்காராணி என்ற புத்தகம். ஆஹ் இந்த நாவல் வந்து இன அழிப்பின் வரலாற்றை மட்டும் சொல்லவில்லை, அது தமிழர் மனவழியின் நெஞ்சில் இன்னும் ஒலிக்கின்ற ஒரு மௌன குரலை எழுப்புகிறது. அந்த குரல் ஒரு தலைமுறையிடம் இருந்து அடுத்த தலைமுறைக்கு செல்லும் சாட்சியம். ஆஹ் நாம் இங்கே பேசுவது ஒரு புத்தகத்தின் கதை அல்ல, அது ஒரு இனத்தின் நிலை, அதன் போராட்டம், அதன் காத்திருப்பு. நீதி இன்னும் வரவில்லை, ஆனால் நம்பிக்கை இன்னும் வாழ்கிறது. அந்த நம்பிக்கையே லங்காராணி கப்பலின் யந்திரமாக, தமிழர் மனத்தின் துடிப்பாக, மனிதத்தின் மறுபிறவியாக திகழ்கிறது. லங்காராணி கரையடைந்தது, ஆனால் அதன் உள்குரல்கள் இன்னும் கடலில் கடலின் மேல் மிதந்த வண்ணம் இருக்கின்றன. அதாவது இது போன்ற படுகொலைகள் மற்றும் இன ஒழிப்புக்கான நீதி என்கிற ஒரு அர்த்தத்திலே.
உம், அஹ், இதிலே இன்னொரு மிக முக்கியமான ஒரு கேள்வி எழலாம். அஹ், கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று கலவரம் நடந்து மூன்று தசாப்தங்களை கடந்துவிட்ட பிறகும் இதற்கான நீதி என்பது கிடைக்குமா என்கிற அஹ், கேள்விகள் என்பது எழலாம். ஆனால் அஹ், நீதி என்பது தனியே அஹ், ஒரு குறிப்பிட்ட இன மக்களுக்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக அஹ், கிடைக்கின்ற ஒரு விடயம் மட்டுமல்ல. அந்த நீதி வந்து தொடர்ச்சியாக வரலாற்றிலே ஆஹ் பல்வேறு ஆஹ் இது போன்ற ஒரு இனப்படுகொலைகளுக்கு எதிரான குரல்களை தொடர்ச்சியாக பதிவு செய்திருக்கிறோம். நாசிகள் ஆஹ் ஜெர்மனியிலே செய்த படுகொலைகளுக்கு எதிராக எப்படி ஆஹ் நூரம்பர்க் ஆஹ் நீதிமன்றத்திலே ஆஹ் அவர்களுக்கான ஆஹ் தண்டனைகள் வந்து வழங்கப்பட்டது, அதற்கான ஆஹ் அந்த குற்றங்கள் வந்து ஆராயப்பட்டது. முழுமையாக உண்மையாக பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நீதி கிடைத்ததா என்பது நமக்கு தெரியாது. ஆஹ் அது எந்தளவு உண்மையாக பாதிக்கப்பட்டவர்கள் ஆம், அஹ், நீதியை பெற்றார்கள் என்பதை விட ஆம், எதிர்காலத்திலே இது போன்ற அஹ், விடயங்களுக்காக அல்லது இது போன்ற மனித தன்மையற்ற இனப்படுகொலைகள் போன்றவற்றை தடுப்பதற்கான அல்லது அதற்கு எதிரான குரல்களை பதிவு செய்வதற்கான ஒரு கட்டாயமான விடயமாக இருக்கிறது. ஆம், அஹ், அதற்கு மிக உதாரணமாக தமிழர் தரப்பிலே நாம் இன்றும் சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் இருக்கிறது. ருவாண்டாவில் நடந்த படுகொலை, தொண்ணூற்றி மூன்றுகளில் நடந்த படுகொலைக்கான நீதி ரெண்டாயிரத்தி பதினைந்து என்று நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினைந்து அளவில் அவர்களுக்கான ஆம், அஹ், நீதி அந்த உலக நீதிமன்றத்திலே அஹ், அதன் ஊடாக அந்த நீதி அவர்களுக்கு கிடைத்தது. ஸோ இதன் மூலம் நாம் ஆம், பொதுவான ஒரு கருத்து இருக்கிறது, தாமதிக்கப்பட்ட நீதி என்பது மறுக்கப்பட்ட நீதி என்று. ஆனால் அஹ், உலக அரங்கிலே மிகப்பெரிய வல்லரசுகளுக்கு இடையிலே அஹ், சிக்கி தவிக்கின்ற இந்த சர்வதேச அமைப்புகள் எல்லாம் இது மாதிரியான சிறு சிறு அளவிலேனும் ஆஹ், அந்த வல்லாதிக்க நாடுகளின் ஆம், உ- ஆம், அவர்களுடைய அந்த நாடுகளினுடைய தலையீட்டுகளுக்கு மத்தியிலுமே இது போன்ற சில விடயங்களை செய்வது ஒரு எங்கோ ஒரு சிறு அஹ், ஒளி போன்றும் அஹ், தொடர்ச்சியாக அஹ், உலக அரங்கிலே நடைபெறுகின்ற இனப்படுகொலைகள் அல்லது குறிப்பிட்ட சமூகம் அல்லது குறிப்பிட்ட மக்கள் மீது நாம் இப்போ இப்போது இங்கே உரையாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே உலகின் அஹ், சில இடங்களிலே இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. மிக அண்மையிலே நாம் பார்த்திருக்கிறோம், எங்களுக்கு மியான்மரிலே நடந்தது, சிரியாவிலே நடந்தது, இப்போது ஈரானிலே நடந்து, பாலஸ்தீனிலே நடந்து கொண்டிருக்கிற விடயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அஹ், இது ஒரு இனப்படுகொலைக்கு எதிரான ஒரு குரலை நாம் பதிவு செய்வதுடன் எண்பத்தி மூன்று மட்டுமல்ல, அஹ், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ச- தசாப்தங்களாக ஒரு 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 அரசால் ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அநீதி நடந்தது.
மிகப்பெரிய அவர்கள் மேல் அந்த அரசு ஒரு இனப்படுகொலையை ஏவி விட்டது. இதற்கெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நீதியானது உலகத்திலே எங்கெல்லாம் நடக்கப்படுகின்ற அல்லது நடக்க காத்திருக்கிற இனப்படுகொலைக்கு எதிரான அந்த குரல்களை பதிவு செய்வதாகவும் அதற்கு எதிரான மனநிலையை மக்களிடம் வளர்ப்பதற்கான ஒரு முன்னோடியாக நாம் இந்த உரையாடலையும் இவற்றை எடுத்துக்கொள்ளலாம் என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வழங்கிய சந்தர்ப்பத்திற்கு.
அந்த காலகட்டங்களில் எழுதப்பட்ட நூல். அந்த நூலை வாசித்த பிறகு போராட்டத்தின் பல்வேறு பரிமாணங்களை பார்த்தவர்கள் நாம். ஆகவே அந்த நூலை ஒப்பிடுவதும் போராட்டத்தினுடைய அந்த இயங்கியல் தன்மையையும் பார்க்கின்ற போது நாம் யோசிப்பதற்கும் அதிலிருந்து கற்றுக்கொள்வதற்கும் நிறைய விஷயங்கள் அந்த புத்தகத்திற்குள் இருக்கிறது. நிறைய விஷயங்கள் ஜனோசன் ஜனோஜன் பேசியிருந்தார். அதற்காக நன்றி. அடுத்ததாக அண்மையில் வந்த, அதாவது போராட்ட மௌனிப்புக்கு பிற்பாடு வந்த ஒரு நூல், அதுவும் இந்த